நான்வெஜ் எடுப்போம். ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் பாருங்க, நம்ம மற்றவர்களிடம் ஏமாறாமல் இருக்கிறோமா அப்படிங்கிறத ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, ஒரு நல்ல ப்ராடக்ட் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்ன லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்மளோட வாழ்வியல்ல அன்றாட தேவைக்கு பாருங்க, இந்த அழகான ஒரு வெயிங் மிஷின். இதை வந்து கிச்சன் வெயிங் ஸ்கேல்னு சொல்லலாம், இல்லை ஹோம் வெயிங் ஸ்கேல் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஸோ நண்பர்களே பாருங்க, நிறைய பேர் பாருங்க, நமக்கு அன்றாட தேவைகளை அன்றன்றைக்கு நம்ம கூட நம்ம வீட்டில் இருக்கிற நியரஸ்ட் ஷாப்பில் போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். அது ஏதாவது கிராசரி ஷாப், இல்லை ஒரு ரேஷன் ஷாப், இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதாவது நான்வெஜ் எடுப்போம். ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் பாருங்க, நம்ம மற்றவர்களிடம் ஏமாறாமல் இருக்கிறோமா அப்படிங்கிறத ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பாருங்க, நம்ம சமைக்கும் போதோ கொள்ளும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு அளவுகள் தேவைப்படும். அந்த மாதிரி இடத்துல பாருங்க, இது அளவுகளுக்கு நல்லா இருக்கும். ப்ளஸ் நம்ம வாங்கிட்டு வரக்கூடிய, நம்ம வெளியிருந்து வாங்கிட்டு வரக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம எத்தனை கிலோ வாங்கியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 2 கிலோஸ்க்கு ஒரு மட்டன் வாங்கியிருக்கோம்னு வைங்களேன். ஸோ அந்த 2 கிலோஸ் கரெக்டாக எக்ஸாக்டாக இருக்குதா, ஒரு 50 கிராம் முன்னாடி பின்னாடி இருக்கலாம், பட் ரொம்ப ஒஸ்ட்டாக நம்ம ஏமாந்துருக்கோமா அப்படிங்கிறத நீங்கள் சூப்பராக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கரெக்டாக இருந்துக்கணும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஆட்கள் எல்லாருமே பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு அழகான ஒரு கிச்சன் வெயிங் ஸ்கேல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரொம்ப காம்பேக்ட், ரொம்ப குவாலிட்டி, ரொம்ப நல்லாயிருக்கும். இது AAA battery ரெண்டில் ஒர்க் ஆகும். தேவைப்படும் போது நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப காம்பேக்ட். நீங்கள் அழகாக நீங்கள் இதை பாருங்கள், இந்த பாக்ஸில் அப்படியே போட்டு தேவைப்படும் போது வெளியே எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். இதனுடைய மேக்ஸிமம் பாருங்கள் 10 கிலோஸ் வரைக்கும் இதில் வெயிட் பார்த்துக்கலாம். ஸோ ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும் நண்பர்களே. ஒவ்வொரு வீட்டிற்கும் தேவையான அத்தியாவசியமான பொருள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இதனுடைய பிரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 550 ருபீஸ், அதாவது 550 ரூபாய் மட்டுமே. இதுக்கு கீழெல்லாம் 2-3 வேரியன்ட் இருக்குது, அதாவது 350க்கு ஒன்று இருக்குது, அந்த மாதிரி பட்ஜெட்ல இருக்குது. பட் அது வேற குவாலிட்டி, இது வேற குவாலிட்டி. இது பாருங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், விசிபிலிட்டி நல்லா இருக்கும், கொஞ்சம் அக்யூரேட்டா இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்க, அருமையான ரேட், அருமையான குவாலிட்டி. உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிக்கிங்க. ரேட் சொல்லிட்டேன். ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம தினந்தோறும் இதே போல் வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. நம்ம டீம் வந்து உங்களுக்கு லைனுக்கு வந்துருவாங்க, என்ன வேணும் உங்களுக்கு, என்ன வேணும், எத்தனை குவான்டிட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக நீங்கள் ஜிபே பண்ணிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் கொடுக்குற அட்ரஸுக்கு மேக்ஸிமம் 3 to 4 டேஸில் மெட்டீரியல் வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, தினந்தோறும் இதே போல் வீடியோக்களை நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்களே உங்களை அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரிலேட்டிவ் எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.